தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூர், நாமக்கல் போன்ற இடங்களில் வாகன சுற்றுப்பயணத்திற்கு இன்று வந்தாங்க. வேலுச்சாமிபுரம் என்கின்ற இடத்துல வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு மணிக்கு வர வேண்டிய தலைவர் விஜய் அவர்கள் காலதாமதமாக ஏழு நாற்பது மணிக்கு வர்றாங்க. பத்து மணிக்கே வந்த மக்கள் வந்து விஜய்க்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஆக ஆக மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த கூட்டத்துல அந்த நாலு மணி நேரம் கூட போயிட்டு இருக்கு. பன்னிரெண்டு மணில இருந்து ஏழு மணிக்கு வராங்கன்னா நேரம் அதிகமான வித்தியாசம் இருக்கு. இந்த டயத்துல மக்கள் வந்து மூச்சு திணறல் ஏற்படுது. அவர்கள் இப்ப கிட்டத்தட்ட பத்தாயிரம் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல இருபத்தி ஏழாயிரம் மக்கள் அங்கங்க வர்ற வழியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விஜய் பின்தொடர்ந்தே வந்துகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது சடனா வந்து ஒரு கூட்டம் ஏறுது. ஒரு பத் பதினஞ்சாயிரம் மக்கள் இருக்கிற இடத்துல கூட ஒரு பத்தாயிரம் மக்கள் வந்து கூடுறாங்க. அப்படிங்கும்போது இருபத்தி ஏழாயிரம் மக்கள் ஆகுறாங்க. இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வந்து ஒரே இடத்துல கூடும்போது அங்க வந்து காற்று சரியா கிடைக்கல. உடல் பலவீனமானவங்க, பெண்கள், குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. மூச்சு திணறல் ஏற்படுது. முதல்ல ஒரு பத்து பேர் உள்றாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் ரெடி பண்றதுக்குள்ளாடி கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு நூத்தம்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து மயக்க நிலையில விழுறாங்க. அதுல அவசர அவசரமாக கரூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து மக்களை கொண்டு வராங்க, முதலுதவிக்கு கொண்டு வராங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட கொண்டு போகும்போதே இறந்த நிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து போய் சேராங்க. அதில் பெரும்பாலான மக்கள் வந்து குழந்தைகள். குழந்தைகள் எந்தவித தப்பும் செய்யாத, வாழ்க்கையை இன்னும் வாழவே ஆரம்பிக்காத, எந்த விஜய்னா யாரும் கூட தெரியாத அப்படிப்பட்ட சின்ன குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க. ஒரு தகப்பன் வந்து கையில ஏந்திக்கிட்டு மருத்துவமனையில போறார், நடந்து போறாரு, அழுறார், கதறி அழுறார். மிக மிக ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. எப்படி இதை பேசுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு மிக வேதனையா இருக்கு. வேதனையின் வெளிப்பாடுல தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. எல்லா விதமான நம்ம தாவைக்கான் மீது பல குற்றங்களையும் நம்ம பல எதிர்ப்புகளை நம்ம தெரிவிச்சாலும் இந்த இடங்கள்ல வந்து இது போன்ற உயிர் சேதங்கள் ஏற்படுவது வந்து மிக கொடுமையான விஷயம். இதை வந்து நம்ம விமர்சனத்துக்காக வேண்டி சொல்லலை. இது வந்து இந்த மக்கள் வந்து இதை சரியா கட்டமைச்சிருக்கணும். ஒரு கூட்டம் வந்து கொள்கையோடு ஒரு மக்கள் இப்படி ஒழுக்கமுடைய மக்கள் வந்து கூடுகிற ஒரு இடம்னா அது கட்டமைக்கப்படும். ஒரு காவல்துறை வந்து சொன்னா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னா மக்கள் கொஞ்சம் தள்ளி நிற்பான். ஏன்னா அவன் வந்து ஒழுக்கத்தை கற்பிக்கப்பட்டு அவன் சரியா இருக்கணும், நம்ம ஒரு தூய அரசியலை உருவாக்கணும், இந்த இந்த கேடுகட்ட இந்த புகழ் புகழ் செலுத்துறது, பெருமை பாடுகிறது, இது போன்ற செயல்கள்ல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருந்தா இது போன்று காவல்துறையினுடைய சிறு சிறு அந்த கோரிக்கைகளை கூட ஏற்காமல் இப்படி சேர்ந்திருக்க மாட்டாங்க. ஆம்புலன்ஸ் வருது, விஜய் அவர்கள் வந்து என்னப்பா ஆம்புலன்ஸ் மேல நம்ம கொடி இருக்கு அப்படிங்காரு. இப்படி அந்த வந்து அந்த கூட்டத்தை வந்து விஜய் வந்து ரசிக்கார். இந்த கூட்டத்தினுடைய அதற்கான பலன் தான் இப்போ நான் காணொலி வெளியிட்டிருக்க நேரம் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டரை மணி ஆச்சு. இப்போ வரைக்கும் ஐம்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து அவசர சிகிச்சைக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கு. காலையில பார்த்தோம்னா தான் இன்னும் எத்தனை பேர் இறக்க போறாங்க என்னென்று முழு தகவலும் தெரியும். இதற்கு முழு முழு காரணம் யாருன்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மக்கள் வந்து கூடுறாங்க, குறிப்பிட்ட டயத்துல வரணும். அதிக டைம் எடுத்துக்கிட்டு வரும்போது வந்து மக்கள் வந்து மேலும் மேலும் கூடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அதிக நேரம் இருக்கும்போது அவர்களுக்கான நீர் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, அந்த சாப்பாடு எதுவும் கிடைச்சிருக்காது, போதிய அளவு காற்று. ஒரு இடத்துலனா காற்று சுழற்சியா தான் வீசிக்கிட்டு இருக்கும். போதுமான அளவுக்கு ஆஹ் பெரிய புயல் காற்று வீசும்போது தான் காற்று வேகமாக போயிட்டு இருக்கும். ஆனா இது வந்து ஒரு கம்முன்னு இருக்கும்போது வந்து அதுவும் ஒரு நெருக்கமான ஒரு இடத்துக்குள்ள இருக்கும்போது வந்து அந்த காற்று அதே இடத்துல தான் நிற்கும். அப்படிங்கும்போது அந்த கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனாக வந்து போதிய அளவு கிடைக்காது. இதனால தான் அதிக அளவு மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடக்கூடாதுங்கிற கோரிக்கையை வந்து இந்த காவல்துறை வைக்கிறது. ஆனா அதெல்லாம் வந்து இவங்க தவெகவினுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து ஏற்றுக்கொள்ளாம இந்த த காவல்துறையினுடைய அடிப்படை விதிமுறைகளை எதையுமே ஏற்றுக்கொள்ளாம கூடுனதன் விளைவு தான் இந்த ஐம்பது பேர் மரணம். இதை இப்ப இதை வந்து விஜய் வந்து மக்கள் வந்து அதிகமா கூடுறதை ரசிக்காரு, கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படின்னு நினைக்காரு. அதனால தான் இப்படி பின்தங்கி பின்தங்கி வர்றது. இதனுடைய விளைவு தான் இந்த ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. இதற்கு முழு முழு பொறுப்பு வந்து விஜய் தான். ஆனா விஜய் வந்து அதற்கான பதிலை சொன்னாரா? போகும்போது அந்த மருத்துவமனையில மக்களை போய் பார்த்து அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொன்னாரா அப்படின்னு கேட்டா இல்லை. அவர் எடுத்தெடுப்புல சட சடன்னு ஏறி அவருடைய விமானத்துல ஏறி சென்னைக்கு கிளம்பிட்டார். இது ஒரு அரசியல் தலைவன் செய்கிற வேலையா? ஒரு அரசியல் தலைவன் நாளைக்கு மக்களை போய் பார்க்கணும், மக்களோடு மக்களா நிற்கணும். மற்ற இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அங்க வந்து நிற்காரு, அதுக்காண்டி செந்தில் பாலாஜி பாலாஜி நல்லவர் அப்படின்லாம் இல்லை, அதுக்காண்டி அங்க போய் நிற்காங்க. ஒரு கஷ்டத்துல மக்களுடைய துன்பத்துல போய் நிற்காங்க, அவங்கள பாராட்டணும். அந்த ஆம்புலன்ஸுக்கு திமுக அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து கைப்பிடிச்சு நின்று அவங்கள அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே ஏற்றி விடுறாங்க, அதுக்கு உதவி செய்யறாங்க. இதை நம்ம பாராட்டத்தான் செய்யணும். நம்ம என்னதான் அவர்கள் மீது பல விமர்சனங்களை வைத்தாலும் இதை நம்ம பாராட்டுதலுக்குரியது தான். ஆனா விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்த போய் பார்க்கல. இதுக்கு முன்னாடி இவருக்காக வேண்டி போஸ்டர் ஓட்டி ஒரு சாலையில் விபத்துல இருந்தவங்க யாரையும் விஜய்க்காக வேண்டி இந்த தொண்டர்களை போய் பார்த்ததாக இது வரைக்கும் தகவல் இல்லை.
ஆனா இதுக்காண்டி ஒரு அறிக்கையாவது வெளியிடுவாரான்னு கேட்டா இல்லை. இது தெரியல, இனிமே தான் தெரியும், காலையில தான் தெரியும் எப்படி அறிக்கை விட போறாரு, என்ன செய்ய போறாருன்ட்டு. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இந்த மக்களை தான் நம்ம குறை சொல்லணும். விஜயை பத்தி நம்ம குறை சொல்லி ஒண்ணும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து அரசியல்னா என்ன என்கின்ற ஒரு கோட்பாடு, எந்த ஒரு புரிதலும் இவர்களுக்கு அளிக்கப்படலை. அதன் விளைவு தான் இந்த உயிரிழப்பு. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு தலைமையேற்று தலைவராக ஆசைப்படுகிறவரு மக்களுக்கு நற்பண்புகளை சொல்லணும். சரியா இருக்கணும், கரெக்டா இருங்க, காவல்துறையினுடைய விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டு நடங்க அப்படின்னா தான் சரியான அனுமதி அடைக்கும், மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது, நம்மை நம்பி வந்திருக்க மக்களுக்கு நாம தான் பாதுகாப்பு அப்படிங்கிற புரிதலை தொண்டர்களுக்கு ஏற்படுத்தணும். ஆனா எந்தவித புரிதலையும் அவர்களுக்கு ஏற்படுத்தாது. ஒரு ரசிக மனப்பான்மையில அவர்கள் கை காட்டுகிறார்கள், அவர்கள் கரம் ஓசலிக்கிறார்கள், அவர்கள் விசில் அடிக்கிறார்கள்ங்கிறக்காண்டி அவர்களை ரசிக்கிறது வந்து ஒரு தலைவனுக்கு அழகில்லை. ஒரு தலைமை பண்பு இருக்கிறவர்கள் வந்து அரசியல் செய்யுங்க, இல்லைன்னா பேசாம இருங்க. எதற்கு நீங்க முதலமைச்சராகட்டும், நீ பிரதமராகட்டும், என்ன வேணாலும் ஆயிட்டு போங்க, இப்படி ஐம்பது பேரை கொன்னுட்டு ஆக முடியுமா? இது சரியான முறை தானாங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. இது போன்ற அரசியல் இயக்கங்களை வந்து நம்ம முந்தைய வீடியோக்குள்ள கூட நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா போங்க. ஐயா அஜித்குமார் அவர்கள் வந்து சொன்னது போல என் ரசிகர்களை வந்து நான் என்னுடைய சொந்த லாபத்துக்காக வேண்டி அவர்களை உயிர் அவர்களை வந்து உயிரை பணயம் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற கருத்தை வெளியிட்டார். அதற்கான காரணம் இப்ப நமக்கு புரியுது. அதனுடைய விளக்கம் வந்து இப்போ இந்த ஐம்பது பேர் உயிரிழப்புனால தெரியுது. இது போன்ற மனநிலையுடைய ரசிக மனப்பான்மையுடைய ஒரு ஒரு கூட்டத்தை வந்து அரசியல் படுத்துங்கிறது அது முடியாத காரியம். அது வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதனால என் அன்புக்குரியவர்கள் வந்து நீங்கள் புரிந்து கொள்ளணும். ரசிகர்களா இருங்க, சந்தோஷம். டிவியில பாருங்க, கை காட்டுங்க, அவர் படத்துக்கு போங்க, இதோட நிறுத்திக்கோங்க. இது போன்ற இடங்களுக்கு போய்கிட்டு தன் குடும்பத்தை பார்க்காம தன் பிள்ளைகளை பார்க்காம இப்படி அலைகிறது வந்து மிக வேதனையான ஒரு விஷயம். அதுலேயும் ஒரு தகப்பன் வந்து அழுறார், அந்த மருத்துவமனையில் அழுகிறார். மக்கள் அந்த ஒரு ஒரு அம்மா, ஒரு ரெண்டு மூணு அம்மாலாம் உட்காந்து வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மிக மிக சங்கடமானது. கிட்டத்தட்ட ஐம்பது பேருங்கிற போது சாதாரண விஷயம் இல்லை. இதற்கு முன்பு வந்து அறுபது பேர் கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தாங்க. அதை கூட கொழுப்படுத்து போய் கள்ள கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இங்க விஜய் என்கிற ஒரு முகத்தை பார்க்கணும், அவருக்கு டாட்டா காட்டணும், அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற பார்க்க வந்த ஒரு கூட்டம் சிறு குழந்தைகள் இறந்து போவது வந்து மிக வேதனை அளிக்கிறது. அதனால மக்கள் விழிப்புணர்வு செய்யணும். அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து சிறந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நல்ல பண்புகளையும் இருக்கணும். அப்படின்னா தான் இந்த அரசியலை செய்ய முடியும். இல்லைன்னா வீணான அரசியல் வந்து மக்களை இது போன்ற இறப்பு தான் உருவாக்கும். கொள்கையற்ற ஒரு கொள்கை எதற்கு, நல்லது செய்வதற்கு எதற்கு கொள்கை அப்படின்லாம் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோக்கெல்லாம் வந்துச்சு. நல்லது செய்வதற்கு ஒழுக்கம் தேவை. அந்த ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதற்கு கொள்கை தேவை. கொள்கை இருந்தால் தான் ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் இருந்தால் தான் நல்லது செய்ய முடியும். இது போன்ற புரிதல் தாவக்காவினுடைய தொண்டர்கள் வரணும். அரசியல் என்பது வேறு, சினிமா கவர்ச்சி என்பது வேறு. கவர்ச்சிக்கு விழுந்து கிடக்கக்கூடிய மக்கள் வந்து கவர்ச்சி வேறு, அரசியல் வேற, மக்கள் நலன் வேற என்பதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் மாறணும். அரசியல் அந்த சினிமா பிரபலங்களை பற்றி பேசுறது அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. புகழுக்கு மயங்காத மனிதன் எவனுமே இல்லை. அதனால அவங்க ஆசைப்படத்தான் செய்வாங்க. மக்கள் வந்து அதை ஏமாந்து போய் அவங்ககிட்ட போய் நிற்கிறது, இது போன்ற நிலைகள்லாம் மாறணும். மக்கள் வந்து விழிப்புணர்வு ஆகணும். வட மாநிலத்துல தான் இது போன்ற மரணங்கள்லாம் ஏற்படுத்து ஏற்பட்டுச்சு. இந்த சாமியாருக்கு கூடினாங்க, அதுக்கப்புறம் இந்த கிரிக்கெட்டை பஞ்சாப் இது பெங்களூரு புல்ஸா ஏதோ ஒரு டீம் வந்து ஜெயிச்சாங்கன்ட்டு அங்கே போய் கூடி மக்கள் வந்து இறந்து போனாங்க. இது போன்றதெல்லாம் அங்கதான் நடந்துச்சு. இப்போ இங்க ஒரு ரசிகருங்கிற ஒரு நடிகரை பார்க்க போய் இறந்த ஒரு கூட்டம்னா இந்த கூட்டம் தான். இது இதை வந்து வெளியிருந்து பார்க்கக்கூடிய அறிவார்ந்த மக்கள் வந்து எப்படி யோசிப்பான், இப்படி போயிருக்க மானத்தையும் வீரத்தையும் சொல்லி கொடுத்த ஒரு தமிழினம் இப்படி ரசிக கூட்டத்துல போய் இறந்து போய் கிடக்கானுங்க நினைக்கும் போது, அதுவும் சிறு குழந்தைகள் இறந்து போதே, எந்த தப்பும் செய்யாத குழந்தைகள் இறந்து போதே, அதை கொண்டு போய் கொல்றானே அப்படின்னு நினைக்கும் போது மிக வேதனை அளிக்கிறது. மக்கள் மாறணும். நன்றி.